முன்பொரு காலத்தில் மதுரா நாட்டை கம்சன் என்ற கொடூர அரசன் ஆட்சி செய்து வந்தான். அவன் தங்கை தேவகிக்கு வாசுதேவருடன் திருமணம் நடைபெற்ற நாள் ஆகாயவாணி ஒன்று தேவகியின் எட்டாவது குழந்தை உன்னை அழிக்கும் என்று அறிவித்தது. அதை கேட்ட கம்சன் அதிர்ந்து தேவகி வாசுதேவரை சிறையில் அடைத்தான். தேவகிக்கு பிறந்த ஒவ்வொரு குழந்தையையும் கம்சன் கொன்று வந்தான். 7 குழந்தைகள் கொல்லப்பட்ட பின் எட்டாவது குழந்தையாக விஷ்ணுவின் அவதாரமான கண்ணன் பிறக்கவிருந்தான். அந்த இரவு சிறைச்சாலையில் தெய்வீக ஒளி பரவியது. நள்ளிரவில் சங்க சக்கரதாரியான மகாவிஷ்ணு கண்ணனாக அவதரித்தார். அதே நேரம் சிறை கதவுகள் தானாக திறந்தன. காவலர்கள் ஆழ்ந்த நித்திரையில் ஆழ்ந்தனர். வாசுதேவர் குழந்தை கண்ணனை எடுத்துக்கொண்டு பெருக்கெடுத்த யமுனை நதியை கடந்தார். யசோதைக்கு பிறந்த பெண் குழந்தையுடன் கண்ணனை மாற்றி வைத்து மீண்டும் சிறைக்கு திரும்பினார். கம்சன் குழந்தையை கொல்ல முயன்ற போது அந்த குழந்தை தெய்வீக வடிவம் கொண்டு உன்னை அழிக்கப் போகும் கண்ணன் பிறந்துவிட்டான் என்று சொல்லி மறைந்தது. அவ்வாறு உலகை காக்க வந்தார் கண்ணன், அன்பின் வடிவாய், தர்மத்தின் காவலனாய்.